நாளைக்கான ப்ரொமோல பார்த்தீங்கன்னா சோழன் நிலாவை கூட்டிட்டு அந்த அம்மாவோட வீட்டுக்கே போயிடறாங்க. அவங்க கிட்ட உங்களுக்கும் நடேசனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நடேசங்கிற பேரை கேட்டதுமே அந்த அம்மா பயங்கரமாக ஷாக் ஆகிறாங்க. நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நடேசனுடைய பையன்னு சொல்கிறாங்க. அடுத்து பல்லவனுடைய ஃபோட்டோ காமிச்சு இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுடைய பையன் ஞாபகம் இருக்கா, இவர் தான் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே அந்த அம்மா பயங்கரமாக சந்தோஷப்பட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. இப்போ என் பையன் எங்கேப்பா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
எங்க கூட தான்
உங்க இருக்கிறான், நீங்கள் எதுக்காக வீட்டுக்கு வராமல் இருக்கிறீங்க, இவ்வளோ நாள் தான் அந்த வீட்டுக்கு வராமல் இருந்தீங்க, இனிமேலாவது உங்கள் பையனுக்காக அந்த வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னால் எக்காரணத்தை கொண்டும் அந்த வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில நடந்ததா என்னன்னு சொல்லிட்டு சோழன் நடந்த விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. ஆனால் அவங்க என்னால் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உங்கள் பையனை பார்க்கறதுக்காக தான் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை அவங்களுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பல்லவன் அந்த அம்மாவை பார்த்ததுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. இவ்வளோ நாளும் என்னை தேடி வரல, இப்போ எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அந்த அம்மாவோ எதுவுமே பேச முடியாம ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்த நடேசன் அந்த அம்மாவை பார்த்து இப்போ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த, வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சோழன் இல்லாதான்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஒரு உண்மையை எவ்வளோ நாள் தான் மூடி மறைப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் நடந்ததா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. அடுத்து அவங்களும் எனக்கும் இவருக்கும் கல்யாணம் ஆகலை, இந்த குழந்தை பிறந்ததுமே எங்களால் வளர்க்க முடியலன்னு சொல்லிட்டு நடக்க முடியலங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. அப்போதான் இவர் அந்த குழந்தைய நானே வளர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பல்லவன் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே பல்லவன் பயங்கரமாக ஷாக் ஆகிறாங்க. என்னுடைய அப்பா நம்ம 4 பேத்துக்கும் ஒன்று தான் நினைச்சேன், இப்போ அது உள்ளேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்னு சொல்லிட்டு பல்லவன் ரொம்ப கதறி அழுகுறாங்க. அந்த அம்மாவோ பல்லவனை தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. ஆனா பல்லவனோ இவ்வளவு நாளும் நான் உங்களுக்கு தேவைப்படல, இப்ப எதுக்காக என்ன கூப்பிடுறீங்க, என்னால் அந்த வீட்டுக்கு வர முடியாது, நான் எங்கேயாவது போறேன்னு சொல்லிட்டு பல்லவன் கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளில போறாங்க.
இவ்வளவு நாள்
சோழன் கிட்ட எதுக்காகடா இந்த விஷயத்த இப்ப எடுத்துட்டு வந்த, இப்ப பாரு ஒன்னாலதான் இந்த மாதிரி பிரச்சனையை உருவாச்சு, இந்த விஷயம் உண்மையா இருந்தாலும் பல்லவனுக்கு இவ்வளவு நாளும் தெரியாம நம்ம 4 பேருக்கும் ஒரே அப்பா நினைச்சு அவன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான், இப்ப இல்லாம ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சேரன் சோழன் கிட்ட கோவப்பட்டு திட்டுறாங்க.
அது.
ஒரு பக்கம் நிலா என்னை மன்னிச்சிடுங்கன்னா இதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்குறாங்க. அடுத்து இப்ப பல்லவனை எப்படியாவது சமாதானப்படுத்தி இங்க கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு பல்லவனை தேடி எல்லாருமே போறாங்க.